ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்னடா வீடியோ போடலாம்னு ரூம் போட்டு யோசிச்சு யோசிச்சு பார்த்து கடைசியில் மண்டை காய்ச்சி போச்சுங்க. ஏன்னா நம்ம பசங்க ஆல்ரெடி அமெரிக்கால இருக்க பட்டி தொட்டியில இருந்து கார் வாஷ் வரைக்கும் எல்லாத்தையும் வீடியோ பண்ணி முடிச்சுட்டானுங்க. சரி, என்னடா பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம அப்படியே ஊர் சுத்துறதுக்கு இன்னைக்கு நம்ம போற இடம் தான் walmart. வால்மார்ட்டை பத்தி கண்டிப்பா நம்ம ஊர்லயும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குங்க. மோஸ்ட்லி அமெரிக்கா இல்ல வெளிநாடுகள் போனவங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி நம்ம பசங்க அமெரிக்காவின் சரவணா ஸ்டோர்னு போட்டு வால்மார்ட்டை துவம்சம் பண்ணிட்டானுங்க. இன்னைக்கு நம்ம வால்மார்ட்டை பத்தி ஒரு 3 விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க போறோங்க. அது என்னன்றதை நம்ம இப்ப வீடியோல பார்க்க போறோம். ஆஃப்கோர்ஸ் வால்மார்ட்ல நீங்க நினைக்கிறது எல்லாமே கிடைக்குங்க. நீங்க நினைக்கிற குண்டூசில இருந்து அண்டா குண்டா வரைக்கும் நம்ம எல்லாத்தையும் வாங்கலாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இன்னைக்கு நம்ம வெறும் ஒரு பால் கேனோ ஒரு பிரெட் பாக்கெட்டும் வாங்குறதுக்கு தான் உள்ள போயிருக்கோம். ஆனா நம்மள அறியாமலே நம்ம காட்டை கண்டிப்பா ஃபில் பண்ணிடுவோம். ஆல்மோஸ்ட் $100 மேல நம்ம வந்து பில் போடுறதுக்கு ரெடி ஆயிருவோங்க. அது எப்படின்னா வால்மார்ட்ல நீங்க நுழைஞ்ச உடனே பாத்தீங்கன்னா எல்லா வால்மார்ட்டும் கிட்டத்தட்ட 11,000 வால்மார்ட்ஸ் யூஎஸ்ல இருக்குன்னு சொல்றாங்க. ஆல்மோஸ்ட் 90% ஆஃப் walmart ஒரே மாதிரி ஸ்ட்ரக்சர்ல தாங்க இருக்கும். நீங்க என்ட்ரி ஆனீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் பார்ப்பீங்க. அதுக்கடுத்து வரிசையா ரேக்ஸ்ல நீங்க வந்து ஐஸ்கிரீமு, பிரெட், அதுக்கப்புறம் சிப்ஸ், வாட்டர் can, அதுக்கப்புறம் நேரா லெஃப்ட் திரும்பினா பேபி செக்ஷன், அப்படி நேரா போனீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ், அதுக்கப்புறம் ஹார்ட்வேர் செக்ஷன், அதுக்கப்புறம் இன்னொரு you turn போட்டு லெஃப்ட் வந்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் செக்ஷன், அப்படியே லெஃப்ட் திரும்பிங்கன்னா கிச்சன் செக்ஷன். வரிசையா இதே மாதிரி தாங்க இருக்கக்கூடிய 90% ஆஃப் walmart ஒரே மாதிரியான ஸ்ட்ரக்சர்ல அவங்க வந்து அசம்பிள் பண்ணிருப்பாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வால்மார்ட்டுக்குள்ள வந்தீங்கன்னா நீங்க அமெரிக்காலேயே மேனுஃபேக்சர் பண்ண ப்ராடக்ட்ஸை நீங்க வந்து வாங்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது வந்து நடக்காதுங்க. அமெரிக்காவில மேனுஃபேக்சர் பண்ணாத எல்லா கண்ட்ரி ப்ராடக்ட்ஸையும் நீங்க கண்டிப்பா நீங்க வால்மார்ட்ல வாங்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா Bangladesh product, China product, Vietnam product, Thailand product எல்லாத்தையும் நீங்க வந்து வால்மார்ட்ல வாங்கலாம். கண்டிப்பான அமெரிக்கன் மேனுஃபேக்சர்டு, அமெரிக்கன் ப்ரொடியூஸ் ப்ராடக்ட்ஸை நீங்க கண்டிப்பா வால்மார்ட்டுக்குள்ள நீங்க பார்க்கவே முடியாதுங்க. என்னடா அவன் இப்படி சொல்றானே நீங்க பாக்குறீங்களா? அதுதாங்க உண்மை. கண்டிப்பா நீங்க வந்து இந்தியாலயோ இருந்து இல்ல ஃபாரின்ல இருந்து வந்து அமெரிக்கால நீங்க வந்து ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா வால்மார்ட்டுக்குள்ள வந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க அமெரிக்கன் மேட் இன் அமெரிக்காவை நீங்க பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க.
தேர்டு விஷயம் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான விஷயங்க. நம்ம அதுவும் குறிப்பா நம்ம இந்தியர்களுக்கு.
நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வால்மார்ட்ல நீங்க எந்த ஒரு ப்ராடக்ட் வாங்குனீங்கனாலும் அது ஒரு குறிப்பிட்ட விண்டோ டைமுக்குள்ள நீங்க ஈஸியா வந்து ரிட்டர்ன் பண்ணி நீங்க அந்த மணி வந்து ரீஃபண்ட் பண்ணிக்க முடியுங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு டிவி வாங்குனீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் 15 டேஸ் நீங்க யூஸ் பண்ணிட்டு பிடிக்கல பிடிக்கல எனக்கு இந்த டிவி பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வால்மார்ட்ல கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்க மணி ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இல்ல நீங்க அந்த மணிக்கு ஈக்குவலா நீங்க வேற ஏதாவது ஒரு ப்ராடக்ட் நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்றனாலும் பண்ணிக்கலாங்க. இப்போ நீங்க நினைப்பீங்க கண்டிப்பா அக்கா இந்த கடை நம்ம ஊருக்கு வந்தா எப்படிடா இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா இந்த கடை நம்ம ஊருக்கு வந்தா என்ன ஆகும்னு நான் சொல்லட்டுங்களாங்க. வடிவேல் ஜோக்ல வர்ற மாதிரி அவன் வா வான்னு கூப்பிடுறான் பாத்தியா, அப்ப கூப்பிடும்போது தெரியல அவனுக்கு கிட்னி எடுக்கதான் கூப்பிடுறான்னு அந்த காமெடி மாதிரி தான் கண்டிப்பா வந்து நம்ம ஊர்ல கூட எல்லாரும் கிட்னி எடுத்துட்டு போயிருவாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த walmart நம்ம ஊருக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பா எல்லா சிறு வியாபாரிகள்னு சொல்றோம் இல்லைங்களா, ஸ்மால் பிசினஸ் கண்டிப்பா அது வந்து இம்பாக்ட் பண்ணணும்னு எல்லா எக்கனாமிஸ்டும் வந்து வார்ன் பண்றாங்கங்க. ஆனால் அதில் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, walmart ஆல்ரெடி india வில் இன்னொரு ஒரு மாஸ்க்கை மாட்டிட்டு உள்ளே வந்தது மாதிரி நம்ம ஊர் ஃப்ளிப்கார்ட்டை ஆல்ரெடி அக்வயர் பண்ணிட்டாங்கங்க. ஸோ ஆல்ரெடி india வில் walmart தங்களுடைய பிச்சை வந்து ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் சீக்கிரமாக, ரொம்ப சீக்கிரமாக walmart ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக அவங்களுடைய ஸ்டோர்ஸை ஓப்பன் பண்ணாலும் ஓப்பன் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி ஓப்பன் பண்ணும்போது நம்ம ஊர் மிடில் கிளாஸ் பீப்புளில் எல்லாரும் வந்து கண்டிப்பாக வந்து வால்மார்ட்டுக்கு தான் போய் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஏன்னு சொன்னீங்கன்னா, அவங்க வால்மார்ட்டில் வந்து ஆர்கானிக் அப்படிங்கிற பேரில் கண்டிப்பாக பெரிய பெரிய செக்ஷன்ஸை ஓப்பன் பண்ணுவாங்க. அவங்க அதில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தக்காளியிலேருந்து ஆப்பிள்லேருந்து எல்லாத்தையும் க்ளீனாக வந்து பாலிஷ் பண்ணி பல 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 பலன்னு பெயிண்ட் அடித்து அப்படி மின்றது மாதிரி வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக நம்மளும் அதை தாங்க வாங்குவோம். சரி, அப்போ நீ என்ன கர்மத்துக்குடா இங்கே நீ வந்து ஜாமான் வாங்கிட்டு இருக்கேன்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக வந்து வேறு வழியே இல்லைங்க. அதனால தாங்க நான் இங்கே வந்து இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதெல்லாம் விடுங்கங்க, வால்மார்ட்ல சரக்கு கிடைக்குமா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. கண்டிப்பா வால்மார்ட்ல பியரு, ஒயின், விஸ்கி எல்லாமே கிடைக்குங்க. இங்க யூஎஸ்ல கிடைக்கும். ஏன்னா அது அக்கார்டிங் டு the ஸ்டேட்ல அவங்க எவ்ரி ஸ்டேட்டுக்கு அந்த லா ரூல்ஸை ஃபாலோ பண்ணி அதுக்கேற்ற மாதிரி செல் பண்றாங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம வந்து வால்மார்ட்ல கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் செக்ஷனுக்குள்ள நம்ம வந்து உள்ள போறோங்க. ஆல்ரெடி கிறிஸ்மஸ் வரதுக்கு இன்னும் 2 months இருக்கு. அதுக்கு முன்னாடியே எல்லா கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்ஸ்க்குரிய எல்லா ப்ராடக்ட்ஸையும் வந்து வால்மார்ட்ல இறக்கிட்டாங்கங்க. அதுதாங்க இப்போ நம்ம வீடியோல காமிச்சிட்டு இருக்கோம். அப்படியே பாருங்க. இன்னைக்கு நம்ம walmart டூரை சிறப்பாக முடிச்சாச்சு. நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸையும் வாங்கியாச்சு. நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் நான்.